கந்தர்வர்களில் ஒருவனான கிரௌஞ்சன் விநாயகப் பெருமானின் தீவிர பக்தன். அவன் தினமும் விநாயகரை வணங்கிவிட்டுத்தான் தனது பணிகளைத் தொடங்குவான். ஒரு நாள் அவன் இமயமலை பகுதியில் இயற்கை அழகை ரசித்தபடி வான் வழியே சென்று கொண்டிருந்தான். அப்பொழுது அழகிய பூந்தோட்டம் ஒன்றும் அதில் பூ பறித்துக் கொண்டிருந்த அழகிய பெண் ஒருத்தி அவன் கண்ணில் பட்டாள். அந்த பெண்ணின் அழகில் மயங்கிய அவன் அவளை எப்படியாவது திருமணம் செய்து தன்னுடன் தேவலோகத்துக்கு அழைத்துச் சென்று விட வேண்டும் என்று எண்ணினான். வானிலிருந்து கீழிறங்கி வந்த அவன் பூ பறித்துக் கொண்டிருந்த பெண்ணை நெருங்கி, பெண்ணே, தேவலோகத்தைச் சேர்ந்த கந்தர்வனான நான் வான் வழியாகச் சென்று கொண்டிருந்த போது உன் அழகைக் கண்டு மயங்கி கீழிறங்கி வந்தேன். நான் உன்னை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன் என்றான். அந்த பெண், கந்தர்வனே, நான் இங்குள்ள ஆசிரமத்தில் இருக்கும் சௌபரி முனிவரின் மனைவி மனோரமை. என் மேல் நீ கொண்ட தவறான எண்ணத்தை மாற்றிக்கொண்டு இங்கிருந்து சென்றுவிடு என்றாள். ஆனால் அந்த பெண்ணின் அழகு கந்தர்வனை மதிமயங்கச் செய்தது. நீ ஒரு முனிவரை திருமணம் செய்து கொண்டு ஒரு பணிப்பெண்ணைப் போல் வாழ்ந்து துன்பப்பட்டுக் கொண்டிருக்கிறாய். என்னை திருமணம் செய்து கொண்டால் மிகவும் மகிழ்ச்சியாக வாழலாம் என்றான். அதை கேட்டு கோபமடைந்த அவள், நான் இன்னொருவரின் மனைவி என்று சொல்லியும் அதை கேட்காமல் என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பது உனக்கு தவறாக தெரியவில்லையா என்றாள். முனிவருடன் இருப்பதை விட என்னை போன்ற கந்தர்வனுடன் இருப்பதில்தான் இன்பம் அதிகம். இந்த முனிவரை கைவிட்டு என்னுடன் வந்தால் உன்னை தேவலோகம் அழைத்துச் செல்கிறேன். அங்கு நாம் இருவரும் மகிழ்ச்சியாக வாழலாம் என்று ஆசை வார்த்தைகளை கூறினான் கந்தர்வன். முனிவரின் மனைவி சற்றும் தடுமாற்றம் இல்லாமல், கந்தர்வனே, முனிவரின் மனைவியாக நான் இன்பமாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நீ என்னிடம் தேவையில்லாமல் பேசி உன் நேரத்தை வீணடிக்காமல் இங்கிருந்து செல். இல்லை என்றால் பெருந்துன்பம் அடைய நேரிடும் என்றாள். இதனால் கோபமடைந்த கந்தர்வன் அவளை கவர்ந்து போய்விடுவது என்று முடிவு செய்து மனோரமையை நெருங்கினான். அவன் எண்ணத்தை அறிந்த அவள் அவனிடமிருந்து தப்பிக்க ஆசிரமம் நோக்கி ஓடினாள். பின் தொடர்ந்து வந்த கந்தர்வன் ஆசிரமத்துக்குள் நுழைந்த மனோரமையின் கையை பிடித்து நிறுத்தினான். இதை சிறிதும் எதிர்பார்க்காத அவள், சுவாமி, என்னை காப்பாற்றுங்கள் என்று சத்தமிட்டாள். மனைவியின் சத்தத்தை கேட்டு ஆசிரமத்திலிருந்து வெளியில் வந்தார் சௌபரி முனிவர். நிலைமையை உடனடியாக புரிந்து கொண்ட முனிவர், கந்தர்வனே, என் மனைவியை விட்டு இங்கிருந்து போய்விடு, இல்லையெனில் என் கோபத்துக்கு ஆளாவாய் என்றார். மோக மயக்கத்தில் இருந்த கந்தர்வனுக்கு அவரது குரல் காதில் விழவில்லை. அவன் மனோரமையை கவர்ந்து செல்வதிலேயே குறியாக இருந்தான். இதனால் கோபமடைந்த முனிவர், கந்தர்வனே, என் மனைவியை கவர்ந்து செல்ல நினைத்த நீ மண்ணை தோண்டி வலையில் ஒளிந்து வாழும் எலியாக மாறி துன்பப்படுவாய் என்று சாபமிட்டார். முனிவரின் சாபத்தை கேட்டு சுயநினைவுக்கு திரும்பிய கந்தர்வன் தன்னுடைய செயலுக்காக வருந்தினான். முனிவரே, அடுத்தவரின் மனைவியை அடைய நினைத்த எனக்கு தாங்கள் கொடுத்த சாபம் சரியானதுதான். நான் நீங்கள் கொடுத்த சாபத்தை அப்படியே முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன். இருப்பினும் எனது தவறை தாங்கள் மன்னித்தருள வேண்டும் என்றான்.
இதனால் மனமிறங்கிய முனிவர் கந்தர்வனே, தவறு செய்வது அனைவரின் இயல்பாக இருக்கலாம். ஆனால் தேவலோகத்தை சேர்ந்த உனக்கு இப்படியொரு எண்ணம் வந்திருக்கவே கூடாது. நீ தவறை உணர்ந்து நான் கொடுத்த சாபத்தையும் முழுமையாக ஏற்றுக்கொண்டிருப்பதால் நான் உன்னை மன்னிக்கிறேன். பிற்காலத்தில் உனக்கு இந்த எலி உருவத்திலேயே மிகப்பெரிய சிறப்பு கிடைக்கும் என்றார். கந்தர்வன் மிகப்பெரிய எலியாக மாறினான். அந்த எலி காட்டிற்குள் சென்று பல இடங்களையும் தோண்டி நாசப்படுத்திக் கொண்டிருந்தது. ஒவ்வொரு இடமாக மாறி மாறி சென்ற எலி காட்டிற்குள் இருந்த பராசர முனிவரின் ஆசிரம பகுதிக்குள் சென்றது. அந்த இடம் எலிக்கு பிடித்து போனதால் அங்கேயே ஒரு வலை தோண்டி தங்கிக் கொண்டது.